Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Salem tipper, double door tipper, புது டிப்பரு, புதுசாக சேல்ஸுக்காக செஞ்சு வச்சுருக்குறோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். புதுசாக செஞ்சு வச்சுருக்கிறது. ஹைட்ராலிக் எல்லாமே பாருங்கள். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்கும். எண்பத்தஞ்சு பாயிண்ட்டு தொண்ணூறு பாயிண்ட் ரேஞ்ச் வரும். ஒரு யூனிட் வராது. சிங்கிள் டயர் டிப்பர் தான். Double door tipper, Salem type tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். புது டிப்பர் சேல்ஸுக்காக வச்சுருக்கிறாங்க. பேர் கூட எழுதலை, நீங்கள் எடுத்துகிட்டு போகிறவங்க உங்கள் பேர் எழுதிக்கலாம். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் டூல்ஸ் பாக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. குறுக்கு சேனல் இருபத்தோரு குறுக்கு சேனல் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். சேஸ் வந்து சேனல் சேஸ் தான். கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். புது டிப்பர் சேல்ஸுக்காக வச்சுருக்கிறது. டயர் கூட நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு மீடியமான கண்டிஷனில் தான் டயர் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு டயருமே நல்லா இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். சீட்டெல்லாம் பாருங்கள். பிளாட்ஃபார்மெல்லாம் சிங்கிள் சீட்டு, ஒரே சீட்டில் போடுறது. டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். டிப்பர் கவிட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. குறுக்கு சேனலும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், சேலம் டைப் டிப்பர் புதுசாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்தா வாங்குறவங்க உங்களோட பேர் நீங்கள் எழுதிக்கலாம். ஸ்டெப்லேருந்து எல்லாமே இருக்குது. இந்த டிப்பரோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். இது ஃபைனல், இது வந்து ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. பாருங்கள், tipper door, double door tipper. Single சீட்லேயே tipper வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் இது சிங்கிள் சீட்டில் இருக்குது. புதுசான டிப்பர், ஹைட்ராலிக்கெல்லாம் புதுசு தான். எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வந்து எடுத்துக்கலாம். டிப்பரோட ரேட்டு வந்து ஒன்றரை சொல்கிறாங்க, ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம். நேரில் இருந்தால் முன்ன பின்ன நீங்கள் பார்த்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். Single seat, double door tipper, Salem type tipper. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிப்பர், வாட்டர் டேங்க்கு, ரொட்டேட்டர், கலப்பை, ட்ரைலர், டிராக்டர் எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Tata Ace pickup, Dost எந்த வண்டி வேணுனாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனலில் போடுறதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிப்பர் புதுசு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சேலம் டைப் டிப்பர் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக இருக்குது. நம்ம சேனலில் ஓல்டு டிப்பரும் போடுறோம், குறைஞ்ச ரேட்டில் வருது. அதையுமே நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாங்கிக்கலாம். புதுசும் போடுறோம், பழசும் போடுறோம். உங்களுக்கு எந்த டிப்பர் வேணும் அப்படின்னு நீங்களே புதுசாக இருந்தாலும் செகண்ட்ஸாக இருந்தாலும் கேட்டு வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேலம் டைப் டிப்பர் புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.